நமது பாரத தேசத்தின் அஸ்ஸாம் மாநிலத்தின் கவுஹாத்தி நகரின் மேற்கு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய நீலாச்சல் குன்றின் மீது காமாக்யா தேவியின் ஆலயம் அமைந்திருக்கிறது. காமாக்யாவின் புனித நிலப்பரப்பு அழகிய மலைகள், அடர்ந்த வனங்கள், நீர்வீழ்ச்சிகள், பசுமையான தாவரங்கள், பாய்ந்தோடும் பிரம்மபுத்திரா நதி முதலியவற்றால் எழில் கொஞ்சும் சொர்க்க பூமியாக திகழ்கிறது. இந்த ஆலயம் வேறெங்கும் இல்லாத கருவறை வழிபாட்டு முறை மற்றும் தாந்திரீக சக்தி பூஜைகளுக்காக உலகம் முழுவதும் புகழ்பெற்ற திருத்தலமாக திகழ்கிறது. இது தாக்ஷாயணி தேவியின் யோனி பகுதி விழுந்த சக்தி பீடமாக போற்றப்படுகிறது. தக்ஷ பிரஜாபதி மாபெரும் வேள்வி ஒன்று செய்கிறார். அந்த வேள்விக்கு அனைத்து தேவர்களையும் அழைத்த பொழுதும் சிவபெருமானை அழைக்காது அவமரியாதை செய்கிறான். சிவபெருமானுக்கு நிகழ்ந்த அவமானத்தை சரி செய்வதற்காக தனது தந்தையான தக்ஷனின் வேள்விக்கு செல்ல வேண்டி தாக்ஷாயணி தேவி சிவபெருமானிடம் அனுமதி கேட்க சிவபெருமான் மறுத்து விடுகிறார். சிவபெருமானின் சொல்லையும் மீறி யாகத்திற்கு சென்றாள் தாக்ஷாயணி தேவி. அங்கு தக்ஷனால் தனது கணவரான சிவபெருமான் அவமதிக்கப்பட்டதை பொறுத்து கொள்ள முடியாத தேவி தக்ஷனது வேள்வி தீயிலே விழுந்து பிராண தியாகம் செய்கிறாள். இதனால் கடும் கோபம் கொண்ட சிவபெருமான் தேவியின் உடலை சுமந்து கொண்டு ஊழி தாண்டவம் ஆடினார். இதனால் உலகெங்கும் இருள் சூழ்ந்து உலகே அழியும் நிலை ஏற்பட்டது. தேவர்களும் முனிவர்களும் மகாவிஷ்ணுவை சரணடைந்தனர். விஷ்ணு பகவான் தன் சக்கராயுதத்தினால் தேவியின் உடலை 51 துண்டுகளாக அறுத்து பூமியில் வீழ்த்தினார். அந்த உடல் பாகங்கள் பாரத தேசம் முழுவதும் சிதறி விழுந்தன. தேவியின் உடல் பாகங்கள் விழுந்த இடங்களே இன்று சக்தி பீடங்கள் என்று அழைக்கப்பட்டு புனிதமாக போற்றி வணங்கப்படுகிறது. தாக்ஷாயணி தேவியின் யோனி பகுதி விழுந்த இடமாக காமாக்யா பீடம் குறிப்பிடப்படுகிறது. 51 சக்தி பீடங்களில் முதன்மையான இது யோனி பீடம் என்று அழைக்கப்படுகிறது. அன்னை திரிபுர சுந்தரியின் பீடம் காமாக்யா கோவிலின் கர்ப்பகிரகத்தில் உள்ளது. காமாக்யா தேவி திரிபுர சுந்தரி மற்றும் ராஜராஜேஸ்வரி என்றும் அழைக்கப்படுகிறாள். திரிபுர சுந்தரி பெரும்பாலும் 16 வயதுடைய ஒரு இளம் பெண்ணாக பாவிக்கப்படுகிறாள். இந்த வடிவத்தில் அன்னையானவள் தேவி ஷோடசி மற்றும் தேவி பாலா என்றும் அழைக்கப்படுகிறாள். காளிகா புராணம் கூறும் மிக முக்கியமான 4 ஆதிசக்தி பீடங்களில்